Hi friends, welcome to my channel. இந்த மாரி சுவாரஸ்யமான கதைகளை கேட்க நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு முதல் முறையாக வரீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. என் பெயர் அம்பிகாவதி. எனக்கு வயது நாற்பத்தி ஐந்து. அரசாங்க பள்ளியில் தலைமை ஆசிரியராகத்தான் பணிபுரிகின்றேன். நல்ல சம்பளம், நல்ல கணவர், இரண்டு குழந்தைகள் என எனது வாழ்க்கை சந்தோஷமாகத்தான் சென்று கொண்டிருந்தது. ஆனால் என் கடந்த கால வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கவில்லை. எனக்கு இது இரண்டாவது திருமணம்தான். என் முதல் திருமணத்தை பற்றியும் அதில் நடந்த கசப்பான அனுபவங்களை பற்றியும் நான் உங்களிடம் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகின்றேன். என் முதல் திருமணம் என் உறவுக்கார பையனோடு தான் ஆனது. சிறு வயதில் அவரை இரண்டு மூன்று தடவை பார்த்திருக்கின்றேன். எங்கள் இரு குடும்பத்திற்கும் ஒத்து போனதனால் என் திருமணத்தை வீட்டில் உள்ளவர்கள் சீரும் சிறப்புமாக நடத்தி வைத்தார்கள். எங்கள் குடும்பம் வசதி வாய்ப்பாக இருந்தாலும் அப்போதே எனக்கு நாற்பது பவுன் வரை வரதட்சணையாக கொடுத்தார்கள். நான் கல்லூரி முடித்து இரண்டு மூன்று மாதங்களிலேயே திருமணம் நடந்து முடிந்தது. எனக்கு ஒரு அண்ணன், அம்மா, அப்பா உள்ளார்கள். என் கணவர் வீட்டில் எங்களை விட வசதி வாய்ப்பு குறைவுதான். இருந்தாலும் பையன் நன்றாக இருந்தால் போதும் என்று முடிவெடுத்து என்னை திருமணம் செய்து வைத்தனர். என் கணவர் வீட்டில் அவருக்கு ஒரு தங்கையும் அவரின் அம்மா மட்டுமே உள்ளனர். அப்பா சில வருடங்களுக்கு முன்பே இறந்து விட்டார். என் கணவர் தனியார் பேருந்தில் ஓட்டுநராக பணிபுரிந்து வந்தார். திருமணமான புதிதில் எங்களின் வாழ்க்கை சந்தோஷமாகத்தான் சென்று கொண்டிருந்தது. எனது மாமியாரும் கணவரின் தங்கையும் என் மேல் பாசமாகத்தான் இருந்தார்கள். நானும் கணவர் மேல் அவரது குடும்பத்தின் மீதும் பாசமாகத்தான் இருந்தேன். நாட்களும் மாதங்களாக தொடங்கினர். மாமியாரும் வீட்டில் வரும் உறவினர்களும் ஏதாவது ஒரு நல்ல செய்தி உண்டா என்று விசாரிக்க ஆரம்பித்தனர். நானும் இல்லை என்று பதிலளித்தேன். அப்போதெல்லாம் மாமியார் முகம் சற்று வாடி போகும். உறவினர்கள் சில பேர் ஆறுதல் கூறிவிட்டு செல்வர். சில பேரோ தங்களை மருத்துவராகி ஆலோசனைகளை கூறிவிட்டும் செல்வார்கள். இதற்கிடையில் கணவரின் தங்கைக்கு திருமணம் செய்ய முடிவெடுத்து மாப்பிள்ளை பார்க்கவும் தொடங்கினர். கணவரும் மாமியாரும் எதிர்பார்த்தது போலவே நல்ல இடத்தில் சம்மதமும் கிடைத்தது. ஆனால் அவர்கள் கேட்கும் வரதட்சணையை கொடுக்கும் அளவிற்கு கணவர் வீட்டில் வசதி இல்லை. அந்த சம்ம அந்த சம்மதத்தை தவற விடுவதற்கும் அவர்களுக்கு விருப்பமில்லை. அவரின் நிலையை புரிந்து கொண்ட நான் என்னிடம் இருந்த இருபது பவுன் நகையை எடுத்து திருமணத்தையும் நடத்தி வைத்தேன். பிறகு கணவருக்கு சொந்தமாக கார் வாங்கி வாடகைக்கு ஓட்ட வேண்டும் என்ற ஆசை அவருக்கு வந்தது. அதை என்னிடம் அவர் தெரிவிக்க நானும் சந்தோஷமாக என்னிடம் இருந்த மீதமுள்ள நகையையும் கொடுத்து அதில் ஒரு கார் ஒன்றையும் வாங்கினார். ஆனால் நாங்கள் எதிர்பார்த்தது போல அந்த கார் இதனால் லாபம் கிடைக்கவில்லை. மாறாக கையிலிருந்து செலவு செய்யும்படி ஆகிவிட்டது. கணவரும் யோசித்து வாங்கிய வேகத்திலேயே ஒன்றுக்கு பாதியாக காரை விற்று விட்டார். மீதி இருந்த காசை கையில் வைத்துக்கொண்டு வேலைக்கு செல்லாமல் குடும்பம் நடத்தி வர அதுவும் வெகு சீக்கிரமாக கரைந்து விட்டது. பிறகு மீண்டும் அதே ஓட்டுநர் வேலைக்கு சேர்ந்து விட்டார். இந்த ஆறு மாத காலத்தில் இருபது பவுன் நகை போனதுதான் மிச்சம். ஆனால் அதை பற்றி நான் கவலைப்படவில்லை. எனது கணவர் எப்படியும் சம்பாதித்து எதற்கு இதற்கு மேலாக நல்ல நன்மைப்படியாக என்னை பார்த்து கொள்வார் என்ற நம்பிக்கை எனக்கு இருந்தது. இப்படியாக எங்களின் திருமண வாழ்க்கை இரண்டு வருடத்தை கடந்துவிட்டது. ஆனால் இதுவரை எனக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகவில்லை. திருமணமான கணவரின் தங்கைக்கு ஒரு பெண் குழந்தையும் பிறந்துவிட்டது. இதை தான் மாமியார் ஆள் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. அப்போது எங்களுக்குள் இந்த சந்தோஷத்தை கொண்டாடுவாய் என்று என்ன என்னிடமிருந்து நேரடியாக கேட்க தொடங்கினார்கள். கணவரின் தங்கையின் கணவர் வெளிநாடு சென்று விட்டதால் அவளும் எங்களுடனே வந்துவிட்டாள். ஒரு கட்டத்தில் நானும் கணவருக்காக சேர்ந்து குழந்தை பெறுவதற்கான சிகிச்சையும் மேற்கொள்ளலாம் என்று முடிவு எடுத்தேன். அதன்படி இரண்டு மூன்று மருத்துவமனைகளையும் அணுகி சிகிச்சைக்காக மேற்கொண்டு வந்தோம். மருத்துவர்களும் எல்லாம் சரியாகத்தான் உள்ளது, சற்று பொறுமையாக இருங்கள் என்று மருந்து மாத்திரைகளை கொடுத்து அனுப்பி வைத்தார்கள். மாமியார் என்னை சில சாமியாரிடமும் அழைத்து சென்றார்கள். கோயில் குளங்கள் என்று சில விரதங்களையும் இருக்கச் சொன்னார்கள். நானும் அவர்கள் சொல்லியவற்றையே தட் தட்டாமல் செய்து கொண்டிருந்தேன். இரண்டு வருடங்களும் அப்படியே சென்றது. இதற்கிடையில் எங்களின் குடும்ப பொருளாதாரமும் சற்று வீழ்ச்சி அடைய தொடங்கியது. கணவனின் தங்கையும் எங்களோடு இருந்ததனால் அவர்களும் அவர்களின் குழந்தைகளும் மருத்துவ செலவுகள் என்று பணத்தட்டுப்பாடும் ஏற்பட்டது. என் கணவரின் ஒரே சம்பாத்தியம் குடும்பத்திற்கு போதவில்லை. குடும்பம் நடத்தவே மிகவும் சிரமமாக இருந்தது. நானும் நன்கு படித்து இருந்ததனால் கணவரிடம் இது பற்றி பேசினேன். நான் வேலைக்கு சென்றால் ஓரளவு சம்பளம் கிடைக்கும் என்று, அதை வைத்து குடும்ப செலவுகளை சமாளித்து விடலாம் என்று வேலைக்கு செல்ல கணவரிடம் அனுமதி கேட்டேன். ஆனால் என் கணவர் மாமியாரும் என் என்னை வேலைக்கு அனுப்ப தயாராக இல்லை. சரி, வேலைக்கு நான் செல்லவில்லை என்றாலும் என் வீட்டின் அருகில் இருக்கும் மாணவர்களுக்கு நான் டியூஷன் சொல்லிக் கொடுக்கலாமா என்று முடிவெடுத்து அவர்களிடம் கேட்க, அதற்கு அவர்களும் அரைமனதாகத்தான் சம்மதித்தார்கள்.
அக்கம் பக்கத்தில் உள்ள பத்து பத்து மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பு மாணவர்களுக்கு டியூஷன் படிக்க முன்வந்தனர். அதில் பெரும்பாலும் பத்தாம் வகுப்பு பன்னிரெண்டாம் வகுப்பு மாணவர்கள் தான் அதிகம். அதில் ஒரு மாணவன் எங்கள் வீட்டின் பக்கத்து வீட்டில்தான் குடியிருக்கின்றான். அவனும் பன்னிரெண்டாம் வகுப்பு படித்து கொண்டிருக்கின்றான். மாணவர்கள் மட்டுமே வீட்டிற்கு வருவது மாமியாருக்கு பிடிக்கவில்லை. பத்து நாட்களிலேயே தொடக்கத்திலேயே அதையும் நிறுத்திவிட்டனர். பக்கத்து வீட்டில் குடியிருக்கும் பன்னிரெண்டாம் வகுப்பு மாணவன் தான் பாடத்தில் ஏதாவது ஒரு சந்தேகம் இருந்தால் வீட்டிற்கு வந்து கேட்டு செல்வான். இது என் மாமியாருக்கு தெரிந்தும் இப்படியே நாட்கள் செல்ல செல்ல மாமியாரின் நடவடிக்கைகள் மாறத் தொடங்கின. முன்பெல்லாம் குழந்தை இல்லாததால் உறவினர்கள்தான் உறவினர்கள்தான் மனப்போக்கு போன போக்கில் பேசி கொண்டிருப்பார்கள். இப்போதெல்லாம் மாமியாரே நேரடியாக பேச ஆரம்பித்தார்கள். ஒரு கட்டத்தில் என் மகனுக்கு ஒரு வாரிசு பெற்றுக் கொடுக்க உனக்கு வக்கில்லை என்று தெரியாதனமாக மலடியை திருமணம் செய்து வைத்து விட்டேன் என்று பேசிவிட்டார். அவரின் பேச்சு எனக்கு பெரும் கவலையை அளித்தது. அவரிடம் பேச வார்த்தை இல்லாமல் அறையில் சென்று அழுது அழத் தொடங்கினேன். கணவர் வேலையை விட்டு வந்தவுடன் அவரிடம் இதை பற்றி அழுது கொண்டே கூறினேன். அவரின் முகத்திலும் எந்த ஒரு சலனமும் இல்லை. அம்மா சொல்வதிலும் எந்த தவறு என்று என்னை திரும்பி கேள்வி கேட்டார். இது எனக்கு அதிர்ச்சியாகவும் கோபமாகவும் இருந்தது. அன்று நான் அவரை மு பற்றி முழுமையாக புரிந்து கொண்டேன். என்னை விட அவரின் அம்மாவின் வார்த்தைக்குத்தான் மதிப்பு அதிகம் தருகின்றார் என்று. நான் அவரிடம் மருத்துவர்கள் தன்மேல் எந்த குறையும் இல்லை என்று கூறிவிட்டார்களே, உங்கள் அம்மாவிற்கு அது தெரியும் தானே என்று கூறினார். நானும் குழந்தை இல்லாத விக்கிரத்தில் இப்படி நடந்து கொண்டீர்கள், குழந்தை பிறந்தால் எல்லாம் சரியாகிவிடும் என்ற நம்பிக்கையில்தான் இருந்தேன். ஆனால் என் மாமியார் என் மேல் அதிகமாக கோபப்பட ஆரம்பித்தார். நான் எதை செய்தாலும் எரிந்து விழ ஆரம்பித்தார். என்னை பார்த்தே பாவமா பாவம் என்று பேசவும் ஆரம்பித்தனர். இதை பற்றி கணவரிடம் கூறினாலும் அவரும் அவரது அம்மா பக்கமே நின்றார். போதாததுக்கு என் தங் என் கணவனின் தங்கையும் என்னிடம் எடுத்தெறிந்து பேச ஆரம்பித்தாள். நன்றி கெட்டவள், அவளின் திருமணம் நடப்பதற்கு நான் தான் காரணம். இப்பொழுது கூட உங்கள் உங்களுக்கு பண கஷ்டம் வந்தபோதும் வெளிநாட்டில் இருக்கும் தனது கணவன் அனுப்பும் பணத்திலிருந்து ஒரு ரூபாய் கூட எங்களுக்காக கொடுக்கவில்லை. அனைத்தையும் அண்ணனே பார்த்து கொள்ளட்டும் என்று வைராக்கியமாக இருப்பாள். ஒரு நாள் எனது மாமியார் தனது அறைக்கு என் கணவரை அழைத்து தனியாக பேசிக் கொண்டிருந்தார். எனக்கு சந்தேகம் வந்தது. அவர்கள் என்ன பேசிக் கொண்டிருக்கின்றார்கள் என்பதை கதவுக்கு அருகே நின்று கவனிக்கவும் ஆரம்பித்தேன். அப்போது மாமியார் என் கணவரிடம், இப்போது உனக்கு திருமணம் திருமணமாகி நான்கு ஆண்டுகள் ஆகிவிட்டது.
இதுவரை குழந்தையே இல்லை. உனக்கு எதற்கு மேலும் குழந்தை பிறக்கும் என்ற நம்பிக்கை இல்லை. அதனால் நான் சொல்வதை கேள். இவளை விவாகரத்து செய்துவிட்டு நான் வேறொரு பெண்ணை பார்த்து உனக்கு திருமணம் செய்து வைக்கின்றேன் என்றார். தேவையில்லாமல் மலடியோடு வாழ்ந்து உன் வ வம்சத்தை இழந்து விடாதே என்றார். இதை கேட்டு நான் அதிர்ச்சி அடைந்தேன். கணவர் என்ன சொல்லப் போகின்றாரோ என்று அவரின் பதிலுக்காக காத்திருந்தேன். கணவரும் பேச ஆரம்பித்தார். அம்மா, அவளை விவாகரத்து செய்வது பெரிய விஷயமல்ல. ஆனால் அவளுக்கு வரதட்சணை கொடுத்த நகைகளை திருப்பி கொடுக்க வேண்டி வரும். அதற்கான வழியும் நம்மிடம் இல்லை. அவளோடு வாழ்க்கையை வாழ்வதை தவிர வேறு வழியும் இல்லை என்றார். மாமியாரும் அதை பற்றி நீ கவலைப்படாதே, அதை நான் பார்த்து கொள்கின்றேன். நீ அவளை விவாகரத்து செய்ய வேண்டிய வேலையை மட்டும் பார் என்றார். கணவரும் சரி என்பது போல தலையாட்டி விட்டு அறையை விட்டு வெளியே வர நான் எதுவும் நடக்காதது போல் என் அறையில் வந்து அமர்ந்து கொண்டேன். மறுநாள் கணவர் இதை பற்றி பேசவும் என்னிடம் ஆரம்பித்தார். கணவர் என்னிடம், உனக்கு இனியும் குழந்தை பிறக்கும் என்ற நம்பிக்கை இல்லை. அதனால் நான் விவாகரத்து செய்யலாம் என்று முடிவு செய்துவிட்டேன் என்று சொன்னார். எனது அம்மாவிற்கும் இதில்தான் விருப்பம். நீ என்னை புரிந்து கொள்வாய் என்று நினைக்கிறேன். தயவு செய்து என்னை என்னுடைய வாழ்க்கையிலிருந்து சென்று விடு என்றார். நானும் அவர் பேசியதை கேட்டவுடன் அழுது விட்டேன். என் கணவர் இதை போல சொல்லுவார் என்று நான் சிறிதும் நினைக்கவில்லை. எவ்வளவோ கஷ்டங்கள் வந்தாலும் எனக்கு துணையாக இருப்பார் என்று தான் நினைத்திருந்தேன். அம்மாவின் சொல்லுக்கு பொம்மையாக மாறிப்போனவர் என்று நான் சிறிதும் எதிர்பார்க்கவில்லை. கணவரிடம் எவ்வளவோ எடுத்து சொல்லியும் அவர் கேட்கும் மனநிலையிலும் இல்லை. ஒரு கட்டத்தில் நானும் கோபமாக பேச அவருக்கும் கோபமாக பேச அவர் என்னை அடித்து விட்டார். பின்பு அறையிலிருந்து வேகமாக சென்று அவர் என்னை அறைக்குள் வைத்து வெளிப்பக்கமாக பூட்டிவிட்டார். அப்போது பிறகு அம்மாவையும் தனது தங்கையும் அழைத்த கணவர் அம்மாவின் அறைக்கு சென்று தனியாக பேச ஆரம்பித்தார். அவர்கள் என்ன பேசிக்கொண்டார்கள் என்பது எனக்கு தெரியவில்லை. ஒரு மணி ஒரு மணி நேரம் கழித்து எனது அப்பா, அம்மா மற்றும் ஊரில் உள்ள சில பேரும் கூடிவிட்டனர். எனது அப்பா தான் கதவை திறந்து விட்டார். எனக்கு ஒன்றும் புரியவில்லை. எனது அம்மா என்னை பார்த்து அழுது கொண்டிருந்தார். பிறகு அனைவரும் அமர்ந்து பேச ஆரம்பித்தனர். எனது மாமியாரும் தான் முதலில் பேச ஆரம்பித்தார். உங்களின் பெண்ணின் மீது பல நாட்களாகவே எங்களுக்கு சந்தேகம் இருந்தது. இன்றுதான் கையும் களவுமாக பிடித்து விட்டோம். பக்கத்து வீட்டு பையன் ஓடிவிட்டான் என்றனர். எனக்கு இது அதிர்ச்சியாக இருந்தது. அவர்கள் என்ன சொல்கின்றார்கள் என்று கொஞ்சமாக புரியவும் ஆரம்பித்தது.
விவாகரத்து கொடுக்க மறுத்ததால் எனது நடத்தையின் மேல் பழி சுமத்தி என் கற்பு கல என் கற்புக்கு களங்கம் விளைவித்து பக்கத்து வீட்டு பையனோடு சேர்த்து வைத்து என்னை வீட்டை விட்டு துரத்தி விடலாம் என்று மூவருமாக முடிவு செய்துள்ளனர் என்பது அவளுக்கு புரிந்து போனது. என் கணவரும் நானும் என் கண்ணால் பார்த்து விட்டேன். ஆனால் நான் உங்களுக்கு தகவல் கொடுத்தேன். நடந்ததை நடத்த கெட்டவளை இனிமேல் எனக்கு ஒரு நிமிடம் கூட வாழ முடியாது. உங்களின் பெண்ணை கூட்டி செல்லுங்கள் என்று எனது அப்பாவை பார்த்து கோபமாக கத்தினர். எனது அப்பாவும் ஒன்றும் பேச முடியாமல் தலைகுனிந்து அமர்ந்திருந்தனர். நானும் அப்பா அவமானப்படுத்துவதை பொறுக்க முடியாமல் அவர்கள் பொய் சொல்கின்றார்கள் என்று கத்த ஆரம்பித்தேன். ஆனால் ஊரில் உள்ள பெரியவர்களோ எங்களுக்கு நன்றாக தெரியும், நீ அந்த பையனை அடிக்கடி மாடியில் நின்று பேசி கொண்டிருப்பதை நாங்கள் எங்களின் கண்களால் நாங்கள் பார்த்துள்ளோம் என்றனர். அவர்கள் சொல்லிதான் தெரிய வேண்டிய அவசியம் எங்களுக்கு இல்லை, எங்களுக்கு நன்றாகவே தெரியும் என்றனர். நானும் அவர்களிடம் அவன் படிப்பு விஷயமாகத்தான் என்னிடம் கேட்பான். அதற்கும் அதில் உள்ள சில கிழவன்களும் உங்களை படிக்க வைப்பதனால் தான் வந்த வினை என்று அவள் நக்கல் அடித்தபடி சிரித்தனர். ஒரு கட்டத்தில் அப்பா அவமானப்படுவதை விரும்பாத அம்மா என்னை அந்த வீட்டில் இருந்து கிளம்ப சொன்னார். நானும் எனக்கு தேவையானதை எடுத்துக்கொண்டு நானும் ஒரு முடிவு எடுத்து விட்டேன். இனிமேல் இந்த நகரத்தில் வாழ வேண்டாம் என்று. வரும்பொழுது கோபத்தின் உச்சியில் இருந்த நான் அனைவரும் முன்னாலும் கணவன் என்ற போர்வையில் இருந்த துரோகியின் முகத்தில் காரி துப்பிவிட்டு தான் வந்தேன். என் அப்பாவிற்கும் அம்மாவிற்கும் என்னை பற்றி நன்றாக தெரியும். எந்த காலத்திலும் அதே போல ஒரு தவறு செய்திருக்க மாட்டேன் என்று அவர்கள் ஊரார் சொல்லுவதை நம்பவில்லை. இருந்தாலும் சில நாட்கள் வரை கவலையாகத்தான் இருந்தனர். நானும் அப்படித்தான். அந்த அயோக்கியனை நம்பி இவ்வளவு நாள் பாசம் வைத்திருந்தோமே என்று மனதளவில் மிகவும் பாதிக்கப்பட்டு இருந்தேன். எனது அப்பாவும் எனக்கு வரதட்சணையாக கொடுத்த நகையை பற்றி ஊர் பெரியவர்களிடம் கேட்க அவர்களோ தவறு செய்தது உன் பெண்தான், அவர்கள் எதையும் திருப்பி கொடுக்க வேண்டிய அவசியமில்லை, வேண்டுமென்றால் நீதிமன்றத்திற்கு சென்று அனைத்தையும் வாங்கிக் கொள்ளுங்கள் என்றார். இதற்கு மேல் அவமானப்பட விரும்பாத அப்பாவும் அம்மாவும் நகையை வேண்டாம் என்று முடிவு செய்து விட்டனர். ஊரார்கள் பேசி செய்து வைத்த திருமணத்தை அவர்கள் ஒன்று கூடியே பேசி பிரித்தும் வைத்தனர். அந்த காலகட்டத்தில் அவர்கள் ஊர் பெரியவர்கள் என்ன சொல்கின்றார்களோ அதுதான் முடிவு.
நாட்களும் வலியும் வேதனையும் அப்பாவின் வீட்டில் சென்றது. எனது அண்ணனுக்கும் திருமணமாகி அவருக்கும் குழந்தைகள் இருந்தது. பாவம், என்னை நினைத்து அப்பாவும் அம்மாவும் தான் நொடிந்து நொடிந்து போனார்கள். மகளின் வாழ்க்கை இப்படியே முடிந்துவிடக்கூடாது என்பதற்காக எனக்கு வேறொரு திருமணம் செய்வதற்கும் முயற்சி செய்தனர். நான் வேறொரு திருமணம் செய்யும் எண்ணத்தில் இல்லை. முதல் திருமணத்தால் ஏற்பட்ட வலிகளே இன்னும் மனதை விட்டு முழுமையாக நீங்கவில்லை. இதற்கிடையில் வேறொரு திருமணம் என்றால் எந்த பெண்தான் ஏற்றுக்கொள்வாள்? ஆனாலும் என் அப்பா தனக்கு தெரிந்தவர்களிடம் சொல்லி வைத்திருந்தார். அவர்களுக்கும் சில வரன்களை அழைத்து வந்தனர். அப்படியே வந்தவர்களின் பெரும்பாலான மனைவிகள் இழந்தவர்களாகவும் இரண்டு மூன்று குழந்தைகளுக்கு அப்பனாகவும் குடிகாரனாகவும் ஊதாரியாகவும் தான் இருந்தார்கள். நல்ல சம்பந்தமாக பார்க்க சொன்னா அப்பாவிடம் விவாகரத்தான பெண்ணிற்கு எப்படி இப்படித்தான் வரன் கிடைக்கும் என்றனர். விவாகரத்தானவர்கள் உலகத்தில் வாழ தகுதியற்றவர்கள் போல பேசிவிட்டு சென்றனர். சில கல்யாணமாகாத சம்பந்தமும் வந்தது. ஆனால் அவர்கள் எல்லாம் வரதட்சணை அதிகமாக கேட்டார்கள். ஒரு கட்டத்தில் அப்பாவும் வரதட்சணை அதிகமானதாலும் பரவாயில்லை, நல்ல பையனாக பார்த்து திருமணம் செய்து வைத்து விடலாம் என்று முடிவுக்கு வந்தனர். ஒரு நாள் என்னை மையப்படுத்தி அண்ணி அப்பா அம்மாவுடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். அன்னைக்கு நான் வாழ வெ வாழா வெட்டியாக வீட்டில் அமர்ந்திருப்பது பிடிக்கவில்லை. அது மட்டுமல்லாமல் வரதட்சணை அதிகமாக கொடுத்து மறுமணம் செய்து வைப்பதும் பிடிக்கவில்லை. அண்ணி அப்பாவிடம், உங்கள் திரு உங்கள் பெண்ணிற்கு நீங்கள் ஏற்கனவே செய்து முடித்து விட்டீர்கள். இன்று அதை போலவே அதிகமான வரதட்சணை கொடுத்து திருமணம் செய்து வைக்க நினைக்கிறீர்கள். அத்தனையும் உங்கள் பெண்ணிற்கு செய்துவிட்டால் நாங்கள் எனது பிள்ளைகளும் என்ன ஆவது? எங்களுக்கு சேர வேண்டிய சொத்துக்களிலிருந்து எதுவும் கொடுக்க முடியாது. உங்களிடம் இருந்தால் நீங்களே செய்து கொள்ளுங்கள் என கூச்சலிட்டார். இதை அனைத்தையும் கேட்டுக்கொண்டிருந்த அண்ணன் அமைதியாகத்தான் இருந்தான். மனைவியை எதிர்த்து அவனால் ஒரு வார்த்தை கூட பேச முடியவில்லை. அந்த சமயத்தில் ஏறக்குறைய அனைத்து சொத்துக்களும் அண்ணனின் பெயரில் மாற்றப்பட்டிருந்தது. அண்ணன் அண்ணியின் இந்த திடீர் மனமாற்றத்தால் அப்பா மனமுடைந்து போனார். ஏதாவது சொத்தை விற்று தான் எனது திருமணத்தை செய்து வைக்கலாம் என்று முடிவு செய்திருந்தனர். அப்போது அப்பா சில நாட்கள் கழித்து என்னிடம் இதை பற்றி பேச அண்ணனும் சொத்தை தர முடியாது என்று மறுத்துவிட்டான். ஒரு நாள் அண்ணியும் என்னிடம், இதற்கெல்லாம் காரணம் நீதான். சந்தோஷமாக இருந்த எங்கள் குடும்பத்தை நீ வந்த பிறகுதான் கலைத்து விட்டாய் என்று நேரடியாக பேசத் தொடங்கினார். ஏற்கனவே மனவேதனையில் இருந்த எனக்கு அண்ணியின் வார்த்தைகளில் இன்னும் ஆழமாக காயப்படுத்தியது. யோசித்து பார்த்தால் அவர் சொல்வதும் உண்மைதான். என்னால் எனது அப்பா அம்மாவின் நிம்மதியும் போய் தேவையில்லாமல் குடும்பத்தில் சிறு சிறு பிரச்சனைகளும் வந்து போனது. ஒரு கட்டத்தில் இதை அனைத்தையும் என்னால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. இதற்கெல்லாம் காரணம் நான் தான் என்று முடிவிற்கு வந்து விட்டேன்.
நான் மாய்த்து கொள்ளலாம் என்று தவறான முடிவையும் எடுத்து விட்டேன். ஒரு நாள் இரவு வயலுக்கு தெளிப்பதற்கான வைத்திருந்த பூச்சிக்கொல்லி மருந்தை எடுத்து குடித்து விட்டேன். குடித்திட்டு எதுவும் சொல்லாமல் படுக்கையில் படுத்து கொண்டேன். சிறிது நேரத்தில் வயிற்று வலியும் அதிகமானது. கட்டுப்படுத்துவதற்கு எவ்வளவோ முயற்சி செய்தும் என்னால் முடியவில்லை. ஒரு கட்டத்தில் என்னையும் மீறி வலியால் அலறி துடித்தேன். எனது சத்தத்தை கேட்டு எனது குடும்பத்தினர் அனைவரும் வந்துவிட்டனர். எனது பக்கத்தில் இருந்த மருந்து டப்பாவும் நான் வாயில் துடிப்பதை பார்த்து தற்கொலை செய்து கொள்ள முயற்சி செய்வதையும் தெரிந்து கொண்டனர். உடனடியாக பதறி போய் அருகில் இருந்த மருத்துவமனையில் என்னை சேர்த்தார்கள். அங்கு எனக்கு தீவிர சிகிச்சையும் அளிக்கப்பட்டது. மருத்துவத்தின் தன்மை குறைவாக இருப்பதனால் உயிருக்கு ஆபத்து எதுவும் ஏற்படவில்லை என்று மருத்துவரும் தெரிவித்தனர். இரண்டு மூன்று நாட்கள் இருந்துவிட்டு பிறகு வீட்டிற்கு செல்லலாம் என்று தெரிவித்தனர். அந்த இரண்டு மூன்று நாட்கள் அப்பா அம்மா தான் என் அருகில் இருந்து கவனித்து கொண்டார்கள். நான் எடுத்த இந்த தவறான முடிவை நினைத்து அப்பதான் என்னை பார்த்து பார்த்து கதறி அழுது கொண்டிருந்தனர். அந்த மருத்துவமனை மிக சிறிய கிராமம் என்பதால் இரண்டு மூன்று இரண்டு மூன்று வெட்டுக்கள் மட்டுமே கொண்டிருந்தது பெட்டுக்கள் மட்டுமே கொண்டிருந்தது. அதன் உள்ளேயே மெடிக்கல் ஷாப்பும் இருந்தது. அதில் ஒரு இளைஞனும் வேலை பார்த்து கொண்டிருந்தான். அவரின் பெயர் ராமு. இரவு நேரத்தில் அவர்தான் மருத்துவமனைக்கு காவல். இரவு நேரங்களின் போது போது போகாமல் எனது அப்பாவும் அம்மாவும் அவரோடு தான் பேசி கொண்டிருந்தார்கள். அவரும் உங்கள் மகள் என்பதற்காக எதற்காக தற்கொலை செய்து முயற்சி செய்தாள் என பெற்றோர்களிடம் கேட்க ஆதங்கத்தில் இருந்த அவர்களும் அனைத்து உண்மைகளையும் அவரிடம் கூறினர். பிறகு மூன்று நான்கு தினங்களில் வீடு திரும்பினோம். எனது அம்மாவும் மீண்டும் இதை போல இதை போலவே ஆகிவிடக்கூடாது என்பதற்காக முன்னை விட அதிகமாக கவனிக்க தொடங்கினார். ஒரு சில நாட்கள் கழித்து மருத்துவமனையில் பணிபுரிய ராமு தனது குடும்பத்துடன் என்னை பெண் கேட்டு வந்தனர். எனது அப்பாவும் அம்மாவும் மிகுந்த சந்தோஷமும் அடைந்தனர். ஆனால் எனக்கு மீண்டும் ஒரு முறை திருமணம் செய்து கொள்ள மனம் விரும்பவில்லை. அப்போது ராமும் என்னிடம், உங்களின் மேல் பரிதாபப்பட்டு தான் நான் இந்த திருமணம் செய்து கொள்ள விரும்பவில்லை. உண்மையிலேயே உங்களை எனக்கு மிகவும் பிடித்திருக்கின்றது. நன்றாக யோசித்து ஒரு நல்ல முடிவாக எடுங்கள் என்று கூறிவிட்டு சென்றார். அப்பாவும் அம்மாவும் நான் நினைத்தது அதிகமாக என்னை நினைத்து கவலைப்பட ஆரம்பித்தார்கள். அவர்களும் என்னை திருமணம் செய்து கொள்ளும்படி வற்புறுத்தினர். முதல் வாழ்க்கை நான் நன்றாக அமையவில்லை. இந்த வாழ்க்கை அவனது இறைவன் நன்றாக அமைத்து தருவானா என்று ஆறுதல் கூறினர். நானும் எனக்காக இல்லாவிட்டாலும் அப்பா அம்மாவிற்காக திருமணத்திற்கு சம்மதித்தேன். எங்களின் திருமணமும் கோயிலில் எளிமையாக நடந்தது. வரதட்சணை ஒரு ரூபாய் கூட வாங்கவில்லை. இதில் அவர் என் மேல் மரியாதை எனக்கு மரியாதையும் அதிகமானது.
எங்களின் இல்லற வாழ்க்கையும் இனிமையாக தொடங்கியது. சில நாட்களிலே அவரை பற்றி முழுமையாக தெரிந்து கொண்டேன். முதல் கணவரை போன்ற கேடுகெட்ட மனிதர்கள் வாழும் இந்த உலகில் தான் இரண்டாவது கணவரான ராமு போல எனக்கு நல்லவனும் வாழ்கின்று வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். ராமு நான் படி படித்த படிப்பு வீணாக கூடாது என்பதற்காக இதற்காக விருப்பம் இருந்தால் வேலைக்கு செல்லலாம் என்று அனுமதித்தார். நானும் அரசாங்க ஆசிரியருக்கான தேர்வை எழுத அதிர்ஷ்டவசமாக அந்த வேலையும் எனக்கு கிடைத்தது. என்னை விட எனது கணவர் ராமு தான் அதில் அதிக சந்தோஷம் அடைந்தார். வேலையும் வேறொரு ஊரில் கிடைக்க என்னோடு சேர்ந்து அவரும் வந்துவிட்டார். அங்கே சொந்தமாக மெடிக்கல் ஷாப் ஒன்றையும் ஆரம்பித்தனர். இறைவனின் அருளால் அதுவும் நல்லபடியாக சென்றது. எங்களின் அன்பிற்கு அடையாளமாக இரண்டு குழந்தைகளும் பிறந்தனர். மலடி என்ற பேரிலிருந்து அம்மா என்ற அந்தஸ்தை கொடுத்த என் குழந்தைகள்தான். எங்களுக்கென்று வீடும் சொந்தமாக கட்டி கொண்டோம். நானும் எனது அப்பாவையும் அம்மாவையும் அழைத்து என்னுடன் வைத்து கொண்டேன். நாங்கள் இப்போது எங்கள் வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ ஆரம்பித்தோம். அதற்கு காரணம் என் கணவர் ராமு. ஏனெனில் அந்த அளவிற்கு என்னை அன்பாக பார்த்து கொண்டார். எனது பெற்றோர்களையும் குழந்தைகளையும் அன்பாக கவனித்து கொண்டார். ஒரு நாள் உறவினர் மூலமாக எதை பற்றி தெரிந்து கொள்ளக்கூடாது என்று நினைத்தேனோ அதை பற்றி தெரிந்து கொள்ள அன்று முழுவதும் சிரித்து கொண்டிருந்தேன். என் முதல் கணவருக்கு கல்லூரியில் படித்து கொண்டிருக்கும் ஒரு பெண்ணோடு பழக்கம் ஏற்பட்டதாகவும் சில நாட்களிலேயே திருமணம் செய்து கொண்டதாகவும் அதன் பிறகு என்னை இந்த இளைஞனோடு சேர்த்து வைத்து பேசினார்களோ அதே பக்கத்து வீட்டு இளைஞனோடு அந்த பெண்ணும் ஓடிவிட்டதாகவும் கேள்விப்பட்டேன். போகும்போது கூட என் முதல் கணவன் ஆண்மை இல்லாதவன் என்று அவமானப்படுத்தி விட்டு சென்றதை சென்றதாகவும் கேள்விப்பட்டேன். எனக்கு செய்த துரோகத்திற்கு அவர்களுக்கு கிடைத்த தண்டனை குறைவுதான். ஆனாலும் அவர்கள் அப்படி செய்ததால் தான் நல்ல கணவரும் நிம்மதியான வாழ்க்கையும் எனக்கு கிடைத்தது. அதனால் அமைதியாக அவர்களை பற்றி சிந்திக்கவில்லை. நானும் அவர்களை கடவுள் பார்த்து கொள்வார் என்று விட்டுவிட்டேன். இப்போது நானும் தலைமை ஆசிரியராக பணி பணியாற்றி எனது பணிகளையும் சிறப்பாக செய்து வருகின்றேன். அது மட்டுமல்லாது இவ்வளவு அழகான குடும்பத்தை கொடுத்ததற்கு என் கணவருக்கும் நன்றி. கணவனின் குழந்தைகளை நல்லபடியாக வளர்ப்பதற்கு எனக்கு ஒரு நல்ல ஆயுளையும் கொடுக்க வேண்டும் என்று கடவுளிடம் நான் பிரார்த்தனை செய்கின்றேன். இந்த கதை பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்.